ஒரு நர்சரியிலேருந்து நம்மளுக்கு நிறைய மூலிகை செடிகள்லாம் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஒரு வேலையில் இறங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதோட ஆழத்தை பார்க்காம விடக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த மூலிகை செடிகள். எனக்கு வந்து என்னன்னு தெரில, இந்த மூலிகை செடிகள் பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவ்வளோ ஆர்வமாக போயிட்டே இருக்குது. ஏதாவது பாடம் நடத்துனாங்கன்னா அப்படியே முன்னாடி போய் உட்காந்துப்பேன், அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த இயற்கை. இதை பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போயிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் எண்டே இல்லை. நிறைய மூலிகை செடிகள் வாங்கியிருந்தேன். வேரிக்கெட்டர், கற்பூரவள்ளி இதெல்லாம் வந்து வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வசம்பு, இது வந்து தேடிட்டே இருந்தேன், இப்போ தான் கிடச்சிருக்கு. என் முகத்துலேயே பாருங்களேன் ஒரு புன்னகை. ஏன்னா வந்து நிறைய செடிகள் நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போதே அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது வந்து ஒரு கொத்தமல்லியோட வாசனையில் தான் இருக்குது. எந்த நாட்டோட மல்லி இலைன்னு தெரில. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது ஸ்மெல்லு. அப்புறம் வந்து கருப்பு வல்லாரை, யானை வல்லாரை, அப்புறம் கற்பூர துளசி. ஸோ இதெல்லாமே வாங்கியிருந்தேன். இது எல்லாத்தையும் நைட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பதியம் போட்டு கவர் பண்ணியும் வச்சுட்டேன். ரொம்ப ஹாப்பி.